தொடர்ந்து ஊடகத்துறையில இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாரும் திராவிட சிந்தனையாளர்களாக இருக்கிற போது நீங்க எப்படின்னு தமிழ் தேசிய அரசியல் சிந்தனையாளரா எப்படி நீங்க ஆனீங்க?
இல்லை இல்லை கிட்டத்தட்ட எல்லாருமே, நீங்கள் ஒன்றும் சொல்லப்போனால் நீங்கள் உள்பட எல்லாருமே எந்த மக்களை எடுத்துட்டாலும் எல்லாருக்கும் ஒரே வார ஒரே ஒரு வாய்ப்பு ஆப்ஷன் சொல்லுவாங்க, அது திராவிடம் தான். திராவிடம் தான் தமிழ், திராவிடம் தான் தமிழர்கள், திராவிடம் தான் தமிழர்களுக்கான உயிர் மூச்சு, மொழி என்றாலும் திராவிடம் அப்படின்ற எண்ணத்தோடு தான் கடந்துக்கிட்டே வந்திருந்தோம். அவங்க யார், அவர்கள் யார், என்ன ஏதுன்னெலாம் கேட்டதே இல்லை. தமிழன், தமிழர், தமிழ் அப்படின்னாக்கா உடனே கருணாநிதிக்கு ஓட்டு போடு அப்படின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த இனப்படுகொலையில் நான் ஒரு பத்திரிகையாளர்னா ஒரு அலைப்பாஞ்சிக்கிட்டு அன்றைக்கி அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே களத்துலேருந்து முக்கிய தளபதிகளோட தொடர்பில் நான் இருக்கேன். அவங்கக்கிட்ட பேசிட்டு நிறைய தகவல்கள் எடுத்துகிட்டு நிறைய ஒருங்கிணைப்பில் தமிழ்ச்செல்வன் ஐயா அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு மூணு ரெண்டு முறை அவர்கிட்ட பேசியிருக்கிறார். அவர் ஒருத்தர் ஒருங்கிணைச்சு விட்டுருந்தார். அந்த தோழர் இன்னைக்கும் தடுப்பு முகாமிலிருந்து முறைப்படி தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்கிறாரு. அவர் இன்னொரு சிலர் அவங்க தான் தொடர்பு போராளியாக வருவாங்க. அப்போ வந்து பேசும்போது இங்கே இணையங்களில் அப்போ தான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி இல்லை இணையங்கள்லாம். தேடும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே தேடுறதுக்கான இதில் எதுவுமே தமிழ் தமிழர் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் இருந்தது பிரதானமாக ஜெயா டிவி ஒன்று, சன் டிவி ஒன்று, தமிழன் இது மக்கள் தொலைக்காட்சி இருந்தது. சன் இந்த மற்றது ரெண்டு ஒரு வழக்கு விடைன்றதால அது எதுவும் செய்திகளை போட முடியல. சன் தொலைக்காட்சி முழுக்க முழுக்க இருட்டடிப்பு செய்ததுன்னே சொல்லலாம். எக்கச்சக்கமான போராட்டங்கள், பார்வையற்றவர்களும் கூட ஊனமுற்றவர்களும் கூட, போராடாதவர்கள் யாரும் இல்லை தமிழ்நாட்டில். எல்லாருமே போராடினாங்க உதிரிகளாக தான். ஒட்டுமொத்தம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பெரும் போராட்டமே வெடிக்க வைக்கிற மாதிரி கனடாவில் நடந்த மாதிரி மற்ற நாடுகள்லாம் தமிழர்கள்ன்ற ஒரு கொடையில் வந்து எப்படி ஒன்றா சேர்ந்தாலும் அந்த மாதிரி இங்கே நடத்த முடியாமல் போனதுக்கான காரணம் இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டே அங்கே வருது. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது அந்த காலகட்டம் எல்லாம் முடிஞ்ச மே பதினெட்டுக்கு பிறகு இன்றைக்கி துயரம் தோய்ந்த அந்த மே பதினெட்டை ஒட்டி இன்னிலிருந்து அந்த துயரத்தை தொடங்குற ஒரு இது நிகழ்ச்சி உலகம் முழுக்க கடைப்பிடிக்கிறாங்க. அப்போ தேடும்போது தான் அவர்கள் யார், நம்ம யார். அதுவும் இல்லாமல் நான் ஒரு ஒரு சீனியராக இருந்தேன். நிறைய இந்த இன்டலெக்சுவல் கூட ஆஃபீஸர்ஸ் கூட, டெல்லியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், இங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள், இந்த தொடர்பில் இருக்கும்போது இந்த அரசு தரப்பினுடைய ஒரு நாடகம்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கருணாநிதி அவருடைய அந்த கட்ட கடைசியாக நடத்தின அந்த உண்ணாவிரதத்தில் கூட ஒரு அரசியல் நாடகம் அங்கேருந்து டெல்லியிலேருந்து ஒரு பண்ணது. அப்புறம் நம்ம அன்னைக்கே வந்து சந்தேகப்பட்டவர்கள் ஒரு திட்டமிட்டு.